ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சுக்கா. நாம் மட்டனில் சுக்கா பண்ணிட்டோம், ஃபிஷ்ஷில் சுக்கா பண்ணிட்டோம். வெஜ் பிரியர்களுக்காக நாம் பிரிஞ்சாலில் சுக்கா பண்ணிடலாம். நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு பாத்திரம் வாங்கியிருந்தோம், அதில் செய்ய போகிறோன்னா அந்த பாத்திரம் தான் இப்போ யூஸ் பண்ணி நம்ம brinjalchukka பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு நாலு பிரிஞ்சால் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த க்ரீன் அண்டு பர்பிள் சேர்ந்த மாதிரியான கத்திரிக்காய் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை வாங்கினீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா வெந்துடும். ஈஸியாக பாருங்கள், ரெண்டு நிமிஷம் தான் உடனே வந்து வெந்துடுச்சு. இந்த மாதிரியான ஷேப்பில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம் அதையும் கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. நான் ஒவ்வொரு சுக்காலையும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் பண்ணியிருப்பேன். ஃபிஷ் சுக்காவில் மசாலா ஏற்கனவே போட்டு நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் நான் எண்ணெயில் வறுத்து எடுத்தேன். அதே மாதிரி மட்டன் சுக்காவில் ஃபஸ்ட்டு மட்டன் போட்டு எண்ணெயில் அப்படியே மசாலா போட்டு அதை வறுத்து எடுத்துட்டேன். ஆனால் இது பிரிஞ்சால், இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு பிரிஞ்சாலை வெந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. அதெல்லாம் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம பிரிஞ்சால் கூட சேரும்போது செம்மையான டேஸ்ட்டு தரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினிங்கன்னா ஓகே, இந்த ராஸ்மெல்லாம் போகிடும். அதோட இந்த டைமிங்லேயே வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் கரெக்டாக ஈவனாக நல்லா வெந்துடும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு வேணும்னா சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகா, இது சீட்லெஸ் தான், சேர்த்திக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தக்காளி நான் போடலை இது வரைக்கும் செஞ்ச சுக்கால, ஆனால் இந்த சுக்காக்கு போட்டேன். ஏன்னா இந்த பிரிஞ்சால் செய்கிறதுக்கு இந்த தக்காளி கொஞ்சம் டேஸ்ட்டு தரும். கொஞ்ச நாழி மூடி போட்டிங்கன்னா கூட இது நல்லா வேகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் இதில் ஒவ்வொன்றுத்துக்குமே நீங்கள் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேப்பை விட்டு செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்குமே வெந்துடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அப்படியே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வறுபட்டுட்டுன்னு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணும்போது இந்த மசாலாவில் எண்ணெய் இதெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட் தரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் தீஞ்சி போகாத அளவுக்கு இருக்கும். அதோட பிரிஞ்சாலுலேயும் இந்த மசாலா இறங்கும். தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா, அதிகமாகலாம் வேண்டாம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டிங்கனாவே போதும். இதையும் மூடி போடுறதுனா போட்டுக்கோங்க, இல்லை அப்படியே கூட வதக்கினாலும் வதக்கிக்கலாம். இந்த கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள், நான் சக்தி மசாலா மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது பிராண்டில் மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும். என்னடா இது வெஜ்ஜின்னு சொல்லிட்டு இப்படி மட்டன் மசாலாவை போடுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் டேஸ்ட்டுக்காக அதை போட்டோம். நீங்கள் வேணும்னா சன்னா மசாலா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த மசாலாவை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் கருவேப்பிலை ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தாங்க இந்த சுக்காக்கு செம்ம சூப்பரான ஒரு நல்ல ஃப்ளேவர் தரக்கூடிய ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நம்மளோட சுக்கா ரெடி ஆகிடுச்சி. இதுலேயும் கத்திரிக்காய் குழஞ்சிருக்காது, நல்லா அழகாக வெந்தும் இருக்கும், நல்லா க்யூப் க்யூப்பாக அந்த கத்திரிக்காவும் இருக்கும். அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஒயிட் ரைஸுக்கு இந்த red colour, yellow colour, green colour, purple கலரெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது. நல்லா சுட சுட சாதத்தில் இதை நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு, நான்வெஜ் டேஸ்ட் தரும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். அப்படியான ஒரு டேஸ்ட்டு தந்துச்சு இது. சுட சுட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சுக்கா பிடிச்சிருச்சு. உங்களுக்கு சுக்கா பிடிக்குமான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் வெஜ்ஜு பிரியர்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். இதை சமைச்சு சாப்பிட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. Bye bye. Subscribe my channel.